இப்படி நல்ல சதுர சதுர துண்டு. வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாம் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தோட்டத்தில் பறித்த நூல்கொல்லை வந்து ஒரு வெள்ளைக்கறி செய்திருக்கிறேன். அதே நேரத்தோட அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நூல் கோலின் இலையில எடுத்து ஒரு வரையும் செய்திருக்கிறேன். அந்த இரண்டு சமையலையும் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். படிப்படியாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்குற நீங்கள் subscribe பண்ணி போட்டு பார்த்தீங்களா இருந்தால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். வாங்கோ இப்போ நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு கலந்த தண்ணி. அதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு ஒருக்கா கழுவி எடுக்க போகிறேன் உப்பு தண்ணிக்குள்ளே. என்னென்னு சொன்னால் பூச்சிகள் புழுக்கள் இருந்தால் அது உடனே இறந்துடும். கண்டபடியாக நாங்கள் அதுக்குள்ளே போட்டு வைப்போம். இப்போ இந்த இலைகளின் தண்டுகள் இருக்குத்தானே, தண்டுகளை நாங்கள் இப்படி கழித்து வெட்டி எடுப்போம். பாருங்க, இப்படி தண்டு வேறாகவும் இலை வேறா வேறையாகவும் எடுத்திருக்கிறேன். இதையும் நாங்கள் உப்பு தண்ணிக்கு போடுவோம். இன்னொரு இலையை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்படி பாருங்க, தண்டு வேறாகவும் இலை வேறையாகவும் எடுத்து அதையும் உப்பு தண்ணிக்கு தான் போட்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் இதுகளில் பூச்சிகள் புழுக்கள் இருந்தால் அதுவும் இறந்து போடும். இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நாங்கள் ஒருக்கா முன்னேற்பாடாக வடிவாக செய்கிறது நல்லது.
இப்போ நாங்கள் இந்த நூல்கோல் கிழங்கின் மேல் தோல்கள் எல்லாத்தையும் சீவி எடுக்கணும். கட்டராலும் சீவி எடுக்கலாம், கத்தியாலும் சீவி எடுக்கலாம். கொஞ்சம் இந்த நூல்கோலுண்ட தோல் பகுதி கொஞ்சம் தடிப்பமானது. ரெண்டபடியாக கட்டரால் சீவி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டபடியாக கத்தியால் சீவி சீவுறேன். நான் கத்தியால் தான் சீவி எடுக்கிறேன். கட்டராலும் ட்ரை பண்ணி பார்த்துறேன். பாருங்கோ, கெதியாக சீவப்படுவதில்லை. ரெண்டபடியாக நான் கத்தியாலேயே சீவியும் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த தோல் பகுதிகள் எல்லாத்தையும் வடிவாக நல்ல வடிவாக நீக்கிட்டு நாங்கள் எடுக்க வேணும். பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த இப்படி முழு தோல்களையும் நாங்கள் அகற்றின பின்பு தான் நாங்கள் சமையலுக்கு பாவிக்க வேணும். இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த நூல்கோலை வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம். ஆனால் இதை வந்து சலாட்டுக்குள்ளே பச்சையாக சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் சலாட்டுக்குள்ளே பச்சையாக நீங்கள் சேர்த்துக்கொள்கிறதா இருந்தால் தோல்களை இன்னும் நன்றாக அகற்றி எடுக்க வேணும். மேல் தோலெல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி போட்டு இப்படி நல்ல சதுர சதுர துண்டுகளாக நாங்கள் முதல்ல வெட்டி எடுக்க வேணும். சின்ன சின்ன துண்டாக எடுத்தால் தான் கெதியண்டாவியும். பெரிய துண்டுகளாக நாங்கள் வெட்டினோம்னு சொன்னால் அவிகிறது கொஞ்சம் லேட்டாகும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இப்படி நான் நல்லா சதுரமாக சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நல்ல குளியல் பதமாகவும் டேஸ்ட்டாகவும் வாரதுக்காக நான் வந்து இந்த உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு மூன்று மிரக்கறி சேர்த்து சமைக்கிறதும் சத்தாக இருக்கும் தானே. இதுக்கு வந்து தேவையான பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் பாருங்க, ரெண்டு பச்சை மிளகாய் அப்படியே கீறி போட்டு போடுறேன். இது வந்து சரியான காரமான பச்சை மிளகாய் அண்டபடியாக நான் ரெண்டு பச்சை மிளகாய் தான் போடுறேன். மற்றது உள்ளி ஒரு ரெண்டு மூணு பல் உங்களுக்கு விருப்பமான அளவு போட்டுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் வெள்ளை வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். நான் இதுக்கு தாளிப்பும் போட போகிறேன். ரெண்டபடியாக கொஞ்சமாக தான் இப்போ வெங்காயத்தை போடுறேன். இனி இதுக்கு தேவையான உப்பை போடுவோம். உப்பு அளவாக போடுங்கோ, பார்த்து பிறகு மிச்சத்தை போட்டுக்கொள்ளலாம். மஞ்சள் நான் இப்போ போடையில். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி நிறைய தண்ணி விட வேணும். ஏன்னு சொன்னால் இந்த கிழங்குகள் வந்து அவிய வேணும். மண்டபடியாக நான் அவிய வேணும். மண்டபடியாக நான் இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வைக்கிறேன். பாருங்க, இந்த மரக்கறிகள் எல்லாம் மூழ்கிற அளவு அளவுக்கு வச்சோம்னு சொன்னால் காணக்கூடியதாக இருக்கும். பாருங்க, இந்த கிழங்கின்ற இந்த மட்டத்தில் எப்படி இருக்க வேணும். உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு மஞ்சள் எல்லாம் கொதிச்சு வரைக்கும் போடுவோம். இப்போ நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி அவிய விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நூல்கோலெல்லாம் அவிஞ்சிட்டது, உருளைக்கிழங்கும் அவிஞ்சிட்டது. இப்போ இதுக்குள்ள போட்ட உருளைக்கிழங்குகளை வந்து நான் நசிச்சு விட போகிறேன். நசிச்சேன்னு சொன்னால் மசிச்சு என்னும் எடுக்கலாம், மசிச்சு விட போகிறேன். மசிச்சேன்னு தான் கூட சொல்லுவி நம் எங்கட ஊரில். மசிச்சு ஏன் விடுறேன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கு அந்த நூல்கோலோட மசிச்சு விடைக்கல அப்படியே சேர்ந்து அப்படி ஒரு தடிப்பான பதத்தில் வரும். அதே நேரத்தில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்படி நாங்கள் நல்லா அழகாக மசிச்சு எடுத்துட்டு அதுக்குள்ள வந்து ஒரு கப் பால், அதாவது தேங்காய் பால், கட்டி பால் தான் விடுறேன். அதாவது முதல் பால்னு சொல்லுவோம் தானே, மூன்று தரம் பால் புழிஞ்செடுப்போம், அதில் முதல் பால் மட்டும்தான் விடுறேன், ஒரு கப் பால் விடுறேன். இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு, தாளிப்புக்கு வந்து கடுகு, பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். கறிவேப்பிலை இருந்து போட்டு இருந்தால் போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல வாசனையாக இருக்கும். ஆனால் கறிவேப்பிலை கிடைக்கல, நான் அதுக்கு பதிலாக கொத்தமல்லி சேர்க்க போகிறேன். கறி வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு முடிகின்ற முடிவில் தான் நான் அந்த கொத்தமல்லி தழையெல்லாம் தூவிய தூவ போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கறி வந்து எங்களுக்கு இந்த பால் கறி, நூல்கோல் பால் கறி ரெடி ஆயிட்டுது. இனி வந்து நாங்கள் கொத்தமல்லி தலையை இதுக்கு மேலே வடிவாக தூவி எடுத்துட்டு எலுமிச்சம்புளியையும் நல்ல வடிவாக விட்டுட்டு, அதிகமாக விடக்கூடாது, அளவாக பார்த்து பார்த்து ஒரு கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தையும் விட்டுட்டு நாங்கள் சாதத்தோடையோ அல்லது உங்களுக்கு விருப்பமான எதுவாக இருந்தாலும் அதோட இணைச்சி சாப்பிட்லாம். ஏன்னு சொன்னால் இது எல்லாத்துக்குமே எல்லா சாப்பாட்டுக்குமே பொருத்தமாக தான் இருக்கும். மண்டபடியாக நாங்கள் எல்லா சாப்பாட்டுக்கும் தோசையாக இருந்தானே, இட்லியாக இருந்தானே, புட்டாக இருந்தானே, இடியப்பமாக இருந்தானே, சாதமாக இருந்தானே, அதாவது சோறு சோறாக இருந்தானே இணைச்சி கொண்டால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். மண்டபடியாக எல்லாத்துக்குமே பொருந்துற பொருந்துற இந்த வெள்ளைக்கறியை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. நான் செய்த மாதிரி நீங்களும் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான சுவையான நூல்கோல் வெள்ளைக்கறி உங்களுக்கு கிடைச்சிடும். பாருங்க எவ்வளவு அழகாக சூப்பராக நல்ல வாசமும் கமகமண்டு வந்து கொண்டு இருக்குது. டேஸ்ட்டும் அப்படித்தான் இருக்குது. சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். இனி அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்கோ இன்னும் ஒரு சர்ப்ரைஸான காலனி இருக்குது. நான் சொன்னதானே இந்த இலையை வறுக்க போகிறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக சுத்தப்படுத்தி கழுவி எல்லாம் எடுத்தாச்சு. இனி இதை ஒன்றுக்கு மேலே ஒன்றை வடிவாக அடுக்கி அப்படியே ரோல் மாதிரி சுற்றி எடுத்து இதை நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். நல்ல மெல்லிசு மெல்லிசாக நூல் நூலாக நாங்கள் வெட்டி எடுக்கிறோம்.
பாருங்கோ, இப்படித்தான் நல்ல சின்ன சின்னனா வடிவாக அரிஞ்சு எடுக்க வேணும். நல்ல என்னால் முடிஞ்ச அளவு நான் சிறிதாக அழகாக அரிஞ்சு எடுத்திருக்கிறேன். பாருங்கோ, சும்மா பொழு பொலண்டு வந்திருக்குது. இனி நாங்கள் இதை வறுக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்துவோம். எண்ணெய் சூடாயிட்டது, அதுக்குள்ளே கடுகு போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் போடுறேன். என்னட்ட கரு கறிவேப்பிலை இல்லை, ஆனால் போட்டால் நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு செத்தல் மிளகாயையும் அதுக்குள்ளே ஒடிச்சு போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் போட்டிருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து எடுக்க வேணும். நல்ல பொன்னிறமாக வர வேணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த இலைகளை அதுக்குள்ளே சேர்க்க வேணும். இப்போ நாங்கள் தாளிப்போம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வச்ச பச்சை மிளகாய், அதாவது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் தான் இதுக்கும் வெட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து காரமான பச்சை மிளகாய் என்றபடியாக நான் குறைவாக சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு கூட விருப்பம்னு சொன்னால் நீங்கள் பச்சை மிளகாயை கூட்டிக் கொள்ளலாம். ஆனால் எனக்கு இது போதுமானதாக இருக்கும். நான் செத்த மிளகாய் போட்டிருக்கிறேன். செத்த மிளகாய் இல்லாதவர்கள் அந்த கட்டை தூளைன்னு சொல்லி சொல்லுவோம் தானே, அதுவும் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பொன்னிறமாக வெங்காயம் வந்து வறுபட்டுட்டுது, பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். தேங்காய் பூக்கு மேலே தான் மஞ்சளை போட்டிருக்கிறேன். தேங்காய்ப்புக்கு மேலே மஞ்சளை போடைக்க எங்களுக்கு அந்த மஞ்சள் கலர் அப்படியே கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேங்காய் பூவில் மஞ்சள் எல்லாம் பிறண்டு நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். ஒரு ஒரு நிமிஷம் அளவில் நாங்கள் அந்த தேங்காய் பூவை வறுத்துட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற அந்த நூல் கோலிலேயே அதுக்குள்ளே நாங்கள் இணைச்சி கொள்ளுவோம். நான் அதிகமான இலைகள் இதுக்குள்ளே சேர்க்க போகிறபடியாக அரைவாசி இலையை முதல் போட்டுட்டேன். இது கொஞ்சம் ஒரு அரை நிமிஷம் இதை கொஞ்சம் கிளறி எடுத்துட்டு இனி நான் மிச்ச இலைகளையும் நான் இதோட இணைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் மிகுதியான இலைகளையும் நாங்கள் அதுக்குள்ளே சேர்த்து கொள்ளுவோம். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னொரு வித்தியாசமான ஒரு தான் இந்த வரையை நான் செய்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து இந்த நூல்கோல் இலையில் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு கசப்பு தன்மை இருக்குது. இந்த நூல்கோலிலேயே கசப்பு தன்மையை விரும்புகிறவே அப்படியே தனியாக வறுத்து சாப்பிடலாம். ஆனால் நான் வந்து அப்படி செய்யலை. எனக்கு அந்த கசப்பு தன்மை போக்குறதுக்காக கொஞ்சம் கோவா இருக்குத்தானே, கோவா இலைகளையும் நான் வெட்டி கழுவி, அதாவது உப்பு தண்ணிக்குள்ளே போட்டு கழுவி எடுத்து தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துருக்கிறேன். ஏனெண்டா வரைக்குள்ள வந்து தண்ணியோட போடைக்குள்ள வறுபடுற தன்மை வந்து குறைவாக இருக்கும். என்றபடியாக கோவாவை வெட்டி நல்ல வடிவாக கழுவி தண்ணி எல்லாத்தையும் வடிய விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இந்த நேரத்தில் அந்த வடித்து வச்ச கோவாவையும் நாங்கள் இதுக்குள்ள இணைச்சு கொள்ளுவோம்.
கசப்புத்தன்மை போகிறதோட மட்டும் இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி செய்து பாருங்க, அந்த டேஸ்ட்டை உங்களாலும் உணரக்கூடியதாக இருக்கும். நூல்கோல் இலைக்குள்ள வந்து கோவா சேர்த்து வறுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோவாவுக்கு மற்றது அந்த இலைக்கு தேவையான உப்பு உப்பைத்தான் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். உப்பை அளவாக பார்த்து பார்த்து போடுங்கோ. இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த இலையை போட்ட உடனே அடுப்பின் அளவை வந்து நெருப்பின் அளவை வந்து நீங்கள் மீடியம் ஹீட்டில் அல்லது மீடியத்திலும் வந்து கொஞ்சம் குறைவாகவும் வச்சுக்கொண்டால் இன்னும் நல்லது. என்னென்னு சொன்னால் இந்த இலைகள் வந்து கருக விடாமல் அப்படியே நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நல்லபடியாக வறுபட்டுட்டுது. இப்போ நான் வந்து மிளகுதூள் பாவிக்கிறேன். மிளகுதூள் அந்த ஃப்ரெஷ்ஷாக அடித்தது இல்லை, போத்தில் வந்த மிளகுதூள் தான் நான் இப்போ பாவிக்கிறேன். ஆனால் இது கருப்பு மிளகு தான். கருப்பு மிளகு தூளையும் நான் இணைச்சி கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கருப்பு மிளகு தூள் எல்லாம் போட்டு பிரட்டிட்டு நாங்கள் வந்து இதுக்குள்ளேயும் கொஞ்சம் தேசிக்காய் புளி சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து தேசிக்காய் புளியையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதிகமாக இல்லை, ஒரு கால் இந்த இது இந்த தேசிக்காயின் அரைவாசி, பாதியின் அரைவாசி காணும், கால் பகுதி காணும், ஒரு முழு தேசிக்காயினுடைய கால் பகுதி காணக்கூடியதாக இருக்கும். அதையும் விட்டு நல்லபடியாக வறுத்தெடுத்துட்டா பாருங்க, பொலு பொலண்டு சூப்பரான ஒரு வர வந்துட்டுது பாருங்கோ. எந்த வித கட்டிப்பதமும் இல்லாமல் நல்லா திரண்டு வ வறுபட்டு நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. ஆகலும் வறுபடவும் கூடாது. இலைகளை நாங்கள் வறுக்கும் பொழுது ஒரு முக்கா பதத்துக்கு வறுத்தா எங்களுக்கு சத்தும் வந்து உடம்புக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். என்றபடியாக நாங்கள் அதிகமாக இலைகளை வறுத்து சாப்பிடுவதை விட ஒரு முக்கா பதத்தில் நாங்கள் வறுத்தெடுத்து சாப்பிடுவது எங்களுடைய உடம்புக்கு நல்லது. நான் அப்படித்தான் வறுத்தெடுப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வறுத்தெடுத்தபடியாக அது கருகு கருகின தன்மையும் இல்லாமல் நல்ல கலரோட நல்ல வாசத்தோட நல்ல ஹெல்த்தியும் எங்களுக்கு கொடுக்குற மாதிரி நல்லா வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நூல்கோல் பால் வெள்ளைக்கறியும் ரெடி. அதே நேரத்தில் நூல்கோல் இலையும் வறுத்தெடுத்தாச்சு. இந்த ரெண்டுமே என்னுடைய தோட்டத்திலேருந்து நானே என்னுடைய கையால் விதைச்சு அதை அறுவடை செய்து சூப்பராக சமையல் செய்திருக்கிறேன். ரெண்டுபடியாக நல்ல விருப்பத்தோடு இதை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். எதுவும் எங்களுடைய கையால் நாங்கள் செய்து அதை அதனுடைய பிரயோசனத்தை நாங்கள் பெறேக்கல அதில் வந்து ஒரு அளவு கடந்த சந்தோஷம் இருக்குது. கடையில் வாங்கிக்கல, கடையில் வாங்கியாச்சு தானே, வெட்டியாச்சு தானே, சமைச்சாச்சு தானே என்ற உணர்வு வரும். இது அப்படி இல்லை. இது நாங்கள் பார்த்து பார்த்து வளர்த்து பார்த்து பார்த்து சமைச்சேன்ற மாதிரி ஒரு வித்தியாசமான உணர்வு எங்களுக்கு கிடைக்கும். பாருங்கோ, நல்ல சூப்பரான சுவையாக தான் இருக்குது. ரெண்டும் நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த வரையும் வந்து நீங்கள் எல்லா உணவுகளோடும் இணைத்து சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது ஆரோக்கியம். இந்த என்னுடைய இந்த ஆரோக்கிய சமையலில் இதுவும் வந்து அடங்கும். ஏன்னு சொன்னால் இந்த ரெண்டுமே உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி இந்த நூல் கோலை வந்து நீங்கள் பச்சையாக உண்ணுவது இன்னும் நல்லம். ஆனால் இலைகளை வறுத்து அல்லது சமைத்து சாப்பிடுவது தான் நல்லது.
இதை வந்து இந்திய மக்கள் பொரியல் என்று சொல்லி சொல்லுவினம் வரைய. கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இதுவும் அமைஞ்சிருக்கு. ஆனால் நாங்கள் இதை வரையென்று தான் சொல்லுவோம். நல்ல வடிவாக மல்லித்தழையெல்லாம் தூவி நல்ல வடிவாக அழகாக எடுத்திருக்கிறார். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு வந்து உடனடியாக சேரும். நன்றி, வணக்கம்.